ஒரு கசிங் தான் நம்ம வந்து பார்க்குறோம். இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கசிங் பார்க்கலாம். ஓகேவா? சாமர்தி முப்பத்தி அஞ்சாவது ட்ராக்கான ஒரு கசிங் தான் நம்ம நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, அதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ரிசல்ட்டுக்கு நம்ம என்ன கசிங் கொடுத்து வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாமா? ஓகேவா? மேலே இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஒம்பது. ஓகேவா? நானூற்றி இருபத்தி ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர்ஸில் போர்டு கசிங்கில் இன்றைக்கி வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு வந்து பி போர்டில் இன்றைக்கி போயிடுச்சு. ஒம்போதாம் நம்பர் இன்றைக்கி வந்து சி போர்டில் போயிடுச்சு. நம்மளே போர்டு மட்டும் இன்றைக்கி வந்து பிசி போர்டு வந்து நமக்கு வந்து இன்றைக்கி மாறிடுச்சு. நம்மளே ரெண்டு ஒம்போதெல்லாம் கொடுத்தோம், இன்றைக்கி வந்து போர்டு மாறிடுச்சு. ஆல் போர்டுக்கு எட்டு ஆறு எதிர்பார்த்துருந்தோம். அன்றைக்கி எட்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர மாதிரி எதிர்பார்த்தோம். அன்றைக்கி ஆறாம் நம்பர் வரல. ஓகேவா? ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எட்டு நம்பர்ஸ் தான் கொடுத்துருந்தோம், மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு முடிஞ்ச அளவுக்கு கம்மி நம்பர்ஸ் தான் கொடுத்துருந்தோம், எட்டு நம்பர்ஸ் தான் கொடுத்தோம் முடிஞ்ச அளவுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி ஒம்பது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஏபிசியில் பிசியில் ஒரு சூப்பரான ஒரு வெற்றி தான் நம்பர் இன்றைக்கி வந்து எடுத்து வந்துடும். ஓகேவா? அது நம்ம சேனலில் ஓரளவுக்கு வின்னிங்ஸ் தான் நம்ம வந்து கொடுத்து வந்திருக்கோம். நேற்று மட்டும் தான் ஒரு நாள் வந்து வின்னிங்ஸ் மிஸ் பண்ணோம். மித்தபடி தொடர்ந்து நம்ம சேனலில் ஒரு வின்னிங்ஸ் இல்லாமல் இருக்காது. ஏபிசி அதுக்கு தான் நம்ம வந்து கலந்து கொடுத்துறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர் போர்டு மாறும். ஓகே, ஒரு நாள் டேரெக்டாக வரும், ஒவ்வொரு நாள் மாறி வரும். நம்ம வந்து ஏபிபிசி கொஞ்சம் கலந்து கொடுத்துறோம். நம்மளே இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோ லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். நம்மளே அப்போ தான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கும். ஓகே, வாங்க நம்ம வந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கசிங்க நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகே மலே, பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பன்னெண்டாம் தேதிக்கான ஒரு கசிங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளா டியர் நீங்கள் நம்பர் வைக்கிற மாதிரி தான் தொண்ணூற்றி ஒன்று ஐநூற்றி ஏழு எழுபத்தி ஒம்பது ஏழ்நூற்றி பன்னெண்டு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். வின்னிங் அமௌண்ட்டு மர மணத்தில் கொடுத்துருவாங்க. ஒரு நம்பிக்கையான ஒரு ஏஜென்சி தான் நம்மளே. நம்ம சேனல் பேர் சொன்னால் உங்களுக்கு புக்கிங் ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம வந்து இன்றைக்கான ஒரு கசிங்கை பார்த்துருவோம். ஓகேவா? ஓகே மலே, இன்றைக்கான ஏ போர்டுக்கான ஒரு கசிங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நானூற்றி இருபத்தொம்போதுக்கு அஞ்சு அப்படி எட்டு தான் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். பி போர்டு பொறுத்த வரைக்கும் மூணு அப்படி இல்லாட்டி சைபர்னு எடுத்துருக்கிறோம். சி போர்டில் ஆறு இல்லாத ரெண்டுங்க நம்ம எடுத்துருக்கோம். நம்மளே போர்டு கசிங் நம்ம எடுக்கக்கூடிய நம்பர்ஸ் இன்றைக்கான கசிங் இதான் எடுத்துருக்கிறோம். ஆல் போர்டுக்கான ஒரு கசிங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அஞ்சு அப்படி இல்லாட்டி ஆறு ரெண்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துருக்கோம். நம்மளே கொஞ்சம் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கலாங்கிற மாதிரி தான் வருது. உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துங்க. ஏபிபிசிஎஸ்சிக்கான ஒரு கசிங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எட்டு நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏபிசிக்கான ஒரு கசிங் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது எண்பத்தி மூணு எண்பத்தாறு எண்பத்தி ரெண்டு எண்பதுன்ட்டு நம்ம வந்து எட்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். நம்மளே திரு டிஜிட்டுக்கான ஒரு கசிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஆறு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி ஆறு ஐநூற்றி ரெண்டு எட்நூற்றி முப்பத்தாறு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு எட்நூற்றி ஆறு எட்நூற்றி ரெண்டுன்ட்டு ஒரு எட்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்குறோம். அதை கண்டிப்பாக வந்துச்சுன்னா டைப் பண்ணி பாருங்கள் நம்மளே. ஓகேவா? ஓகேவாங்க. இன்றைக்கி வந்து நேற்று வந்து நம்ம கீ நம்பர்ஸ் கொடுக்கல. இன்றைக்கி ஒரு கீ நம்பர்ஸ் நல்லா ரூட்டாக தான் எடுத்து வருகிறோம். ஓகேவா? இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒரு கீ நம்பர்ஸ் வந்து பார்த்துருவோம். ஓகேவா? இருபத்தெட்டாம் தேதிக்கு ஒரு கீ நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ஒன்று ஃபோர் டேஸ் ஒன்று எடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு பிறகு முந்நூற்றி அறுபத்தி மூணு நமக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுன்னு கிடச்சிருக்கு. இதில் வந்து நமக்கு ஒம்பது நம்பர் நமக்கு வந்து அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
அடுத்தபடியாக எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி நமக்கு நானூற்றி நாற்பத்தி ஏழுக்கு ஏழாம் நம்பர் நமக்கு அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுக்கு ஒம்பது அஞ்சு நமக்கு ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி நமக்கு முந்நூற்றி ரெண்டு, ஓகேவா? ரெண்டாம் நம்பர் நமக்கு வந்து பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு, ஓகேவா? அடுத்து நானூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி நமக்கு எழுநூற்றி இருபத்தி ஏழுக்கு இதில் ரெண்டு இல்லாட்டி ஏழுலேருந்து ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் ஏழு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக எட்நூற்றி அறுபத்தொம்போது ஃபைவ் ஃபோர் டேஸ் மட்டும் நம்ம வந்து எடுத்துருக்கோம். இதில் வந்து சிம்பிளாக ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்பர் கம்மியாக கொண்டு வந்து நம்ம வந்து கம்மியாக எடுத்துருக்கோம். எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தொன்று போர்டில் நமக்கு ஐநூற்றி எழுபத்தி ஒம்பதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏழாம் நம்பர் நமக்கு பி அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தபடி நமக்கு எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தொன்று போர்டில் நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒம்பது அஞ்சு நமக்கு வந்து ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தொன்று போர்டில் நமக்கு எட்நூற்றி பதினாறு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் நம்பர் நமக்கு வந்து ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு, ஓகேவா? நானூற்றி இருபத்தி ஒம்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று போர்டில் நமக்கு வந்து அஞ்சு இல்லாட்டி ஒம்பது இந்த மூணு நம்பர்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது, ஓகேவா? அஞ்சு இல்லாட்டி ஒம்பது வரும். மூணாம் நம்பர் வந்தால் எடுத்துக்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் இருக்கிற நம்பர்ஸ் தான் வர மாதிரி வருது. அதனால் நம்ம வந்து அஞ்சு ஒம்பது மட்டும் நம்ம வந்து டார்கெட் பண்ணுறோம். நாளைக்கு கீ நம்பர்ஸில் என்னென்ன நம்பர்ஸ் வரலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு அஞ்சு ஒம்பது, ஓகேவா? ரெண்டு ஏழு அஞ்சு ஒம்பது இந்த நாலு நம்பர்ஸ்லேருந்து any two numbers and three numbers கூட வரதுக்கு சான்ஸ் இருக்கும். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர்ஸ்லாம் ஒத்து வரமா இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நம்மளே, ஓகேவா? ஓகே மகளே, நம்ம வீடியோ பிடிச்சது நம்ம வீடியோ லைக் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அமைத்தி வச்சு சப்ஸ்கிரைப் பட்டனை அமைத்தி வச்சுங்க. புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நம்மளே. ஓகே மகளே, மீண்டும் நாளைக்கான ஒரு சிறப்பான ஒரு வெற்றியோடு நம்ம வந்து சந்திக்கலாம், ஓகேவா?